டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் விளக்கம் அளித்துள்ளார். டெங்கு காய்ச்சலை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கமல் தனது ட்விட்டர் பக்கத்தில் விமர்சித்திருந்தார். இதுகுறித்து பதிலளித்துள்ள சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், டெங்கு காய்ச்சலை தடுக்க தமிழக அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கையை பட்டியலிட்டார்.
அரசு உங்களுக்கு டெங்கு காய்ச்சல் குறித்த எந்த விவரங்களையும் மறைக்கவில்லை, மறைக்க சொல்லவும் இல்லை. We are very open. ஒரு 24 மணி நேரத்தில் அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவருக்கு என்ன காய்ச்சல் என்பதை கண்டறியக்கூடிய அளவுக்கு we are well எக்யூப்டுங்க. 90 ELISA centres இருக்குது. அது மட்டுமல்ல, நாங்கள் ஃபுல்லாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் த்ரூ IMA through நம்முடைய சிஸ்டம் மூலமாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் நம்ம மானிட்டர் பண்ணியிருக்கோம். Fever surveillance report daily chief செக்ரட்டரிக்கு நமக்கு வந்துகிட்டு இருக்கு. 12 சுகாதார மாவட்டங்களில் காய்ச்சல் தாக்கம் அங்கெல்லாம் இப்போ முழுமையாக கட்டுப்படுத்தி இப்போ டிக்ளைனில் இருக்குது. அதாவது இப்போ கிராஃப் டிக்ளைனில் இருக்குங்க. நானே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே இப்போ உங்களுக்கு தெரியும், உடனே நான் பழனி, சிவகங்கை மாவட்டம், அதற்கு பின்னால் திண்டுக்கல், அதுக்கு பின்னாடி பழனி, அதுக்கு பின்னாடி ஆயங்குடி போன்ற பகுதிக்கெல்லாம் நானே நேரடியாக சென்று கள ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கின்றேன். திருப்பியும் கள ஆய்வு செல்ல இருக்கின்றோம். முழு வேகத்தில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.